நம்ம பார்க்க போகிறது குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஹெல்தியான ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி. பாசி பருப்பை வச்சு ஒரு அருமையான இனிப்பு பணியாரம். நல்லா மெத்து மெத்துன்னு சாஃப்டா செஞ்சு கொடுத்தா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க, அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. முதல்ல ஒரு பவுல்ல ஒரு கப் அளவுக்கு பாசி பருப்பை எடுத்துக்கோங்க. இந்த பாசி பருப்பை 2-3 தடவை நல்லா கழுவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு 2 மணி நேரம் ஊற விடுங்க. இன்னொரு பேன்ல எந்த கப்பால பாசிப்பருப்பு எடுத்தீங்களோ அதே கப்ல ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கங்க. கூடவே 1/4 கப் தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்ப அடுப்பை குறைச்சி வச்சு இந்த வெல்லம் தண்ணியில கரையிற வரைக்கும் கலந்து விட்டுட்டே இருங்க. வெல்லம் தண்ணியில கரைஞ்சா மட்டும் போதும், பாகுபதம் எதுவும் தேவையில்லை. கொஞ்ச நேரத்திலேயே வெல்லம் தண்ணியில நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. அவ்வளவுதான். இப்ப நாம இதை வெளியே எடுத்துடலாம். இது கொஞ்ச நேரம் ஆறட்டும். இப்ப பாத்தீங்கன்னா பாசி பருப்பு 2 மணி நேரம் நல்லா தண்ணியில ஊறி வந்துடுச்சு. இப்ப தண்ணியை வடிகட்டிட்டு இதை ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்துக்கலாம். எந்த கப்பால பாசிப்பருப்பு அளந்தீங்களோ அதே கப்ல அரை கப் அளவுக்கு அரிசி மாவை சேர்த்துக்கோங்க. கடையில வாங்கின அரிசி மாவு தான் சேர்த்துருக்கேன். கூடவே 2 ஏலக்காயும் சேர்த்துக்கலாம். நாம கரைச்சி வச்ச வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துக்கோங்க. அடுத்து இதுல கொஞ்சமா உப்பு. இப்ப இது எல்லாத்தையும் சேர்த்து மைய இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டு வந்துடுங்க. அரைச்ச மாவை வேறொரு பாத்திரத்துக்கு மாத்திடலாம். இப்ப இது கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு துருவிய தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேங்காய் துருவல் ஆப்ஷன் தான், விருப்பம் இருந்தா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். நாம இந்த மாவுல உடனே பணியாரம் சுடுறதா இருந்தா இதுல கொஞ்சமா ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. பணியாரம் சுட்டு ரொம்ப நேரம் கழிச்சு தான் சாப்பிடுவோம், அது வரைக்கும் நல்லா சாஃப்டா இருக்கணும்னு நினைச்சாலும் ஆப்ப சோடா கொஞ்சமா சேர்த்துக்கோங்க. அரைச்ச மாவை ஒரு அரை மணி நேரத்துல இருந்து 3/4 மணி நேரம் வரைக்கும் மூடி போட்டு மூடி வச்சிடுங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறமா தேவைப்பட்டா கொஞ்சமா தண்ணி சேர்த்து மாவோட கன்சிஸ்டன்சியை இந்த அளவுக்கு கொண்டு வந்துடுங்க. ரொம்ப கெட்டியா இருந்தாலும் நமக்கு பணியாரம் கல்லு மாதிரி ஆயிடும். அடுத்து பணியார பேன்ல நெய் இல்லைன்னா எண்ணெயை சூடு பண்ணிக்கோங்க. ரெண்டும் பாதி அளவுக்கு கலந்து கூட நீங்க சேர்த்துக்கலாம். இது ஓரளவுக்கு சூடானதுக்கு அப்புறமா மாவை எடுத்து பணியார பேன்ல சேர்த்துக்கோங்க. ரொம்ப முழுசா சேர்க்காம ஒரு 3/4 பங்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. மாவு சேர்த்ததுக்கு அப்புறம் அடுப்பு நல்லா குறைச்சி வச்சிடுங்க. பாசி பருப்புன்றதுனால நமக்கு சட்டுன்னு கருகிடும். அதனால அடுப்பு மீடியம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை வேக விடுங்க. வெல்லமும் சேர்த்துருக்கோம், அதனால நமக்கு கருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
மேல் பக்கம் லேசா பொங்கி வந்ததும் திருப்பி விட்டுடுங்க. மேல் பக்கம் ரொம்ப நேரம் வேக வைக்க கூடாது. மேல் பக்கம் ரொம்ப நேரம் வெந்து வந்துடுச்சுன்னா திருப்பி விட்டாலும் உங்களுக்கு ரெண்டு பக்கமும் பணியாரம் உப்பி வராது. ஒரு பக்கம் மட்டும் உப்பி இன்னொரு பக்கம் தட்டையாவே இருக்கும். அதனால எப்பவுமே மேல் பக்கம் கொஞ்சம் மாவு வேகாம இருக்கும் போதே நாம திருப்பி விட்டுடணும். இப்ப பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே திருப்பி விட்டு திரும்பவும் அடுப்பை மீடியம் லோ ஃப்ளேம்ல வச்சு ஒரு 2ல இருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா வேக விடுங்க. ரெண்டு பக்கம் திருப்பி விட்டு கூட நீங்க வேக வச்சுக்கலாம். நல்லா ரெண்டு பக்கம் செவந்து இந்த அளவுக்கு வந்ததும் நாம இதை வெளியே எடுத்துடலாம். இதே மாதிரி.